ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை கண்டிப்பாக நாங்கள் பழி வாங்குவோம்பா அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை அணியின் ஆல்ரவுண்டர் ஹசரங்கா பார்த்தீங்கன்னா இப்போது ரீசெண்டாக மார்னிங்கில் பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு one day match Ilangai versus India. இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஓடி ஆடுறாங்க. விராட் கோலி, ரோஹித் சர்மா ரொம்ப நாள் கழிச்சு இப்போது ஆடுறது பார்க்க போகிறோம். எல்லோரும் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா பத்திரிக்கையாளர் சந்தித்த ஹசரங்கா பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரொம்ப மோசமான விளையாட்டு விளையாடணும் T20 இந்திய அணிக்கு ஆப்போசிட்டாக, கண்டிப்பாக அதுலேருந்து நாங்கள் மீண்டு வந்து அதுக்கு பழி வாங்குற விதமாக நாங்கள் ஒன் டே சீரீஸை வின் பண்ணால் தான் ஈக்குவல் ஆகும் ரெண்டுத்துக்கும். எங்கள் நாட்டில் நடக்குது, அதனால் எங்களுக்கு ரொம்பவே அட்வான்டேஜ் இருக்குது. கண்டிப்பாக இந்தியாவை நாங்கள் இந்த தொடரை வெல்லாம விட மாட்டோம். அதுக்கான கண்டிப்பாக ஃபுல் எஃபெக்ட் போட்டு இந்தியாவை நாங்கள் வீழ்த்துவோம். அட்லீஸ்ட் 2-1 நாங்கள் தொடரை வெல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹசரங்கா பேசியிருக்காப்புல. அவர் பேசுகிறாரு ஓகே, பட் டீமில் அந்த அளவுக்கு இல்லைங்களே. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். ஸ்ரீலங்கா இப்போ ஆடுற பேட்ஸ்மேன் எல்லா ரன்னும் சேர்த்தா கூட விராட் கோலி ஒரே ஆள் ரன்னு அதிகமாக போகல. அவர் விராட் கோலி இது வரைக்கும் ஒன் டேயில் 13,942 ரன் அடிச்சிருக்காரு. இவங்க ஸ்ரீலங்கா இப்போ விளையாடுற எல்லா பேட்ஸ்மேன் ஸ்கோர்ஸ் கேட்டால் கூட ஒரு 12,000 கூட ரன்னு 12,000 கூட தாண்டல. அந்தளவுக்கு ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு பேட்டிங் லைன் அப்பு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு வீரர்கள் இருக்காங்க. அவங்க எப்படி இந்தியாவை அடிக்க முடியும்? ஆனால் ஹசரங்கா சொல்லியிருக்காரு, நாங்கள் கண்டிப்பாக இந்தியாவை வீழ்த்துவோம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா ஃபேன்ஸ் நிறைய பேர் இன்றைக்கி போட்டிக்கு ஆர்வமாக இருப்பீங்க. ஏன்னா ரோஹித், விராட் கோலி களமிறங்குறாங்க. அவங்க T20லேருந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க. இப்போ ஒன் டே ஃபார்மேட்லேயும் டெஸ்ட் ஃபார்மேட்டில் தான் விளையாடுவாங்க. அதனால் நிறைய ரசிகர்கள் கண்டிப்பாக ஆவலாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஹிட்மேன் ஷோ கண்டிப்பாக இன்றைக்கி இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இலங்கை அன்றைக்கி நல்ல ஒரு ரெக்கார்டு வச்சுருக்காரு, 200லாம் அடிச்சிருக்காரு இலங்கை அணிக்கு ஆப்போசிட்டாக. அதனால் கண்டிப்பாக நம்ம இன்றைக்கி போட்டியை பார்க்கணும். T20 சீரீஸை சூப்பராக வின் பண்ணிட்டாங்க, 3-3ன்னு சொல்லிட்டு அருமையாக ஒயிட் வாஷ் செஞ்சாங்க. அண்ணன் என்ன ஒரு இதில் ஒரு ட்ராபேக் பார்த்தீங்கன்னா, ஹர்திக் பாண்டியா டீமில் இல்லைங்க, அவர் வந்து நாடு திரும்பிட்டார். அதனால் ஹர்திக் பாண்டியாக்கு பதில் ஆல்ரவுண்ட் ஸ்லாட் யார் ஆடுவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சிவம் துபேக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களா, இல்லை ஒரு ஸ்பின்னர் ஆல்ரவுண்டரான அக்சர் பட்டேல் இல்லை வாஷிங்டன் சுந்தர் இவங்க பக்கம் போவாங்களான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் பிச்சு பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங்கு ஃபேவரால் தான் இருக்கும் கண்டிப்பாக 100%, எந்த விதமான சந்தேகமும் இல்லை. 4 ஸ்பின்னர் கூட வச்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குல்தீப் இருக்கார், அக்சர் பட்டேல் இருக்கார், வாஷிங்டன் சுந்தர் இருக்கார். அதனால் கண்டிப்பாக ஒரு ஸ்பின் அட்டாக் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி எந்த மாதிரி ஒரு பிளேயிங் லெவல் போனால் நல்லாயிருக்கும் ஒன் டேயில், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி டே பை டே சேனலில் அப்டேட் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.